நிச்சயமா நீங்க வரமாட்டீங்க தெரியும். எங்க தம்பிகள்லாம் அண்ணன்களாம் அவசரப்பட்டு கொண்டு போய் உங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டாங்க. அதை ஒரு ரிசீவா எடுத்து இன்னைக்கு பேசுறீங்களே, நீங்க திமுக வேணா கேட்டு வாங்கி சார் 10 சீட்டு ஒண்ணும் நாங்க சொல்ல, அது உங்களோட கூட்டணி பட்டா போட்டு கொடுத்துருக்கீங்க, நீங்க பாத்துங்க சார். ஆனா எங்களை நீங்க இழிவுபடுத்தி பேசுறீங்களே, ஜாதி யார் ஜாதி அரசியல் பண்றா சொல்லுங்க. இப்ப இதை தெரியுத பொதுமக்கள் நான் சொல்றேன், ஜாதி அரசியல் பண்ணுவது நாங்களா நீங்களா முடிவு செய்து கொள்ளுங்க. ஜாதி அரசியல் செய்வது நீங்களா நானா என்பது நீங்களே முடிவு செய்துக்கணும், நாங்களா என்பதை முடிவு செய்துக்கணும். நாங்க வாங்க பட்டியலின சகோதரர், என்னுடைய சகோதரர்கள் குழிதாங்கில மருத்துவர் ஐயா பட்டியலின சகோதரர் உடம்புல தன்னோட உடம்புல மக்கள் தடுத்தா வன்னியர்கள் தான். உங்களுடைய ஏன் நம்மளுடைய சகோதரர்கள் பட்டியலின சகோதரர்கள் தோளில் சுமந்து கொண்டு அந்த பாடியை கொண்டு போய் நல்லடக்கம் செய்தவர் மருத்துவர் ஐயா. அதெல்லாம் மறந்து விட்டீர்களே தோழர் எம்பி திருமாவளவன் அவர்களே. அடையா அப்பா, நாளைக்கு வன்னியர்கள் வாக்கு மட்டும் உங்களுக்கு வேணும். திமுக இருக்க வன்னியர்கள், காங்கிரஸ் இருக்க வன்னியர்கள், கம்யூனிஸ்ட் இருக்க வன்னியர்கள், இப்படி ஏராளமான வன்னியர்கள் வாக்கு நீங்க எம்பி ஆயிருவீங்க. கடைசியா ஜாதி கட்சி ஜாதி கட்சி என்று பேசுகிறீர்கள். யார் ஜாதி கட்சி பண்றாரு சொல்லுங்க? எவ்வளவு மரியாதை என் தம்பிமார்களும் உங்களை வந்து அழைச்சு பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டார். எவனா வந்தா வழியில அது வீடியோ கால் எவனா வந்தா பத்திரிக்கை 2 பேர் கொடுத்தான். ஒரு பத்திரிக்கை கொடுத்தது தப்பா? நாங்க என்ன பாகிஸ்தான் நாட்டவரா? எடுத்து பாருங்க. ரொம்ப வருத்தமான நிகழ்வாக நான் பார்க்கின்றது, வேதனையா இருக்குது. என்ன காரணம்னா, நாங்களும் உங்களுடைய, நீங்களும் எங்களுக்கு எம்பி. அப்ப திமுக இருக்க வன்னியர்கள் வாக்களிக்க மாட்டார்களா? தோழர் தொல் திருமாவளவன் எம்பி, மிஸ்டர் எம்பி அவர்கள் நான் பார்த்து கேட்கிறேன், வன்னியர் நிச்சயமா உங்களுக்கு வாக்களித்திருப்பாங்க. நீங்க எம்பி பதவி ராஜினாமா செய்ய தயாரா? வன்னியனே ஆவாது அப்படின்னா எப்படி? எனக்கு புரியல, என்ன காரணம்? இல்ல அரசியல், அரசியல் தான். அப்ப நாங்களாம் என்ன பாகிஸ்தான் அதை சார்ந்தவர்களா? ஒரு மரியாதை நிமித்தமா அவங்கள அவசரப்படுறாங்க. யாருக்கு கொடுக்க வேண்டும் யாருக்கு கொடுக்க கூடாது என்பதை முடிவு செய்ய வேண்டும். பத்திரிகை அழைப்புதலை கொடுப்பது. உச்சபட்ச நாகரிகம் இருக்கின்றவர்கள், சலீம்குரு வணக்கம், உச்சபட்ச நாகரிகம் இருக்கின்றவர்கள் நிச்சயமாக இதை வந்து கடந்து போகலாம் இல்லையா? நிச்சயமா நீங்களாம் மாநாட்டுக்கு வரமாட்டீங்கன்னு நன்றாக எங்களுக்கு தெரியும். தம்பிகள்லாம் ஆர்வ கோளாறுகளா அண்ணன்களாம் ஆர்வ கோளாறு கொண்டு போய் பத்திரிகை கொடுக்குறாங்க, நீட்டுறாங்க. அதை வாங்கிட்டு ஒரு பப்ளிக் மீட்டிங்ல நம்மளுடைய எம்பி, நம்ம எம்பின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வன்னியர்கள் நிச்சயமாக திமுக இருக்க வன்னியர்கள், காங்கிரஸ், அதே போல காங்கிரஸ் பேருக்கும் கம்யூனிஸ்ட் பேருக்கும், ஏன் அவங்க விசிகாவிலே வன்னியர் இருக்கிறாங்க. வன்னியர்னா அவருக்கு அவ்வளோ வன்மம் போல தோழர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்களுக்கு வருத்தமா இருக்குது. எம்பி சார், எம்பி சார் வருத்தமா இருக்குது. மிஸ்டர் எம்பி சார் வருத்தமா இருக்குது. என்னப்பா அவ்வளோ நாங்கள் வன்மம் பண்ணிட்டோம்? நான் கேட்குறேன் எம்பி சாரை பார்த்து, மிஸ்டர் எம்பி தோழர் தொல் திருமாவளவன் அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அவ்வளோ நாங்கள் என்ன உங்கள் மீது தீரா பகையா உங்களுக்கும் எங்களுக்கும், நாங்கள் என்ன பாகிஸ்தானை சேர்ந்தவர்களா? நான் கேட்கறது தான், பாகிஸ்தானை சேர்ந்தவர்களா?
இவங்களே அவசரப்பட்டு போய் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்க வேண்டும் யாருக்கு கொடுக்க கூடாது என்ற ஒரு திங்கிங் கூட இல்லாத தம்பியெல்லாம் உணர்ச்சி வசத்துல போய் போட்டோ எடுத்து போடுறத ப்ராப்ளமா நினைச்சிட்டு போடுறீங்க. வருத்தமா இருக்குது. இன்னைக்கு அதை அவர் சொல்லி கேட்டார் பப்ளிக் மீட்டிங்ல எம்பி மிஸ்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். என்னன்னா அவர் என்ன கேட்கறது என்னன்னா, நியாயமான முறையில் கேட்கிறேன், உங்களுக்கு வாக்களித்தவர்கள் வன்னியர்கள் நிச்சயமாக உங்களுடைய தொகுதியில், உங்களுடைய பாராளுமன்ற தொகுதியில் நிச்சயமாக திமுகவை சேர்ந்த வன்னியர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வன்னியர்கள், ஏன் விசிகாவை சேர்ந்த வன்னியர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த வன்னியர்கள் என ஏராளமான பேர் வாக்களித்திருப்பார்கள் நிச்சயமாக. ஆனா நீங்க உங்களுடைய எம்பி பதவி ராஜினாமா செய்ய முடியுமா? உங்க வன்னியர் ஓட்டுல எனக்கு வேண்டாம், வன்னியர்னா எனக்கு பிடிக்காது, வன்னியர்னா எனக்கு ஆகாது, அதே மாதிரி மதவாத பாஜக ஆகாது, நீங்க எனக்கு வாக்களிக்க கூடாது, இந்து கோயில எனக்கு பிடிக்காது அப்படின்னு மிஸ்டர் எம்பி திருமாவளவன் நான் பார்த்து கேட்கிறேன். கோயில் கோயிலா போறீங்க, சாமி கும்பிடுறீங்க தோழர் அவர்களே, இன்னைக்கு ஒரு மாநாட்டுக்கு ஒரு மரியாதை கொடுத்து உங்களுக்கு நான் கேட்கிறேன், தம்பிகளையும் அண்ணன்மார்களையும் நான் கேட்கிறேன், இவருக்கெல்லாம் போய் கொடுத்து ஏங்க நம்ம இந்த மாநாட்டு நேரத்தில் இந்த ஒரு விஷயம் தேவையா எடுத்து பேசிட்டு இருக்கிற நேரம் நினைச்சு பாருங்க. அவர் பொது வெளியிலே பேசுறார். நான் கேட்கறது என்னன்னா, நீங்க இவ்வளோ பேசுறீங்கல்ல, அப்போ உங்களுடன் பாமகவுடன் நீங்க பயணித்த போது உங்களுக்கு தமிழ் குடிதாங்கி என்று எங்கள் மருத்துவர் ஐயாவுக்கு பேர் வைத்தத தோழர் தொல் திருமாவளவன் எம்பி, மிஸ்டர் எம்பி அவர்களே, தமிழ் குடிதாங்கி என்று மருத்துவர் ஐயாவுக்கு பெயர் வைத்தது நீங்கள் தானே, அதை மறந்து விட்டீர்களா? நான் கேட்க மறந்துட்டீங்களா? ரொம்ப அர்த்தமா இருக்குது. வாங்க பேசலாம் பழகலாம் அப்படின்னு கேட்டா கால் வெட்டியார் பாணியில டே டே நீங்களே ஆகாது, உங்களை மூஞ்சில பிடிக்காது. அரசியல், இதெல்லாம் அரசியல் காரணம், வாக்கு காரணம். திமுக கூட்டணி எங்களை பட்டா போட்டு நீங்க திமுக கூட்டணி இருந்துட விட முடியுமா? அப்படின்னா நீங்க மாண்புமிகு முதலமைச்சரிடம் கேட்க வேண்டிய கேள்வி. பத்திரிகை கொடுத்தவங்களை நீங்க இழிவுபடுத்தி பேசுறது உள்ளபடியே வருத்தமாக இருக்குது. அரசியல் நாகரிகம் உச்சபட்சம். அப்ப பத்திரிகை வாங்கின உடனே அவங்க இன்விடேஷன் கொடுத்தோடனே அறிக்கை கொடுத்துருக்கலாம், வாங்க தமிழ் சிரிச்சுட்டு நீங்க வாங்கிட்டு இன்னைக்கு அதை இழிவுபடுத்தி பேசுறீங்க. ரொம்ப வேதனையா இருக்குது பார்க்கும்போது, இதெல்லாம் பார்க்கும்போது வேதனையா துக்கமா துயரமாக இருக்கின்றது. எனவே நமக்கு வேணும், நமக்கு வேணும், இது தேவைதான் நமக்கு. நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நான் கேட்டு கேட்கிறேன், நமக்கு இது தேவைதான். அது வன்னியர் சங்க மாநாடு நினைவில் வச்சுங்க. ஆனா நீங்க ஒரு வன்னியரை சார்ந்த வன்னியர் நபர்கள் திவிசிக்காத வன்னியர்கள் இருந்தா கொடுத்தா ஒரு அவங்க ஒரு இப்ப CV சண்முகத்துக்கு கொடுத்தோம், ஏதாவது ரிப்ளை பண்ணாரா? அது மாதிரி அந்த வன்னியர் சமுதாயம் அதே மாதிரி முனுசாமி கொடுத்தோம், திமுக சேர்ந்த MRK பன்னீர்செல்வத்துக்கு கூட கொடுத்தோம். என்னதான் இருந்தாலும் அந்த இனப்பற்று இருக்கு அவங்களுக்கு, இனப்பற்று. பட் அவர் அரசியல் செய்ய எம்பி திருமாவளவன் அவர்கள், தோழர் தொல் திருமாவளவன் அரசியல் செய்ய வேறு எதுவுமே கிடைக்கல. ஒரே அவர் எடுத்திருக்க ஆயுதம் இந்து மதம், ஜாதி அரசியல். தயவு செய்து மிஸ்டர் எம்பி தோழர் தொல் திருமாவளவன் அவர்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க வன்னியர்கள் வாக்களித்து இந்து மதத்தவர்களை சேர்ந்தவர்கள் வாக்களித்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். மிஸ்டர் எம்பி அவர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், பதவி ராஜினாமா பண்ணிட்டு மறுபடியும் அரசியலை சேலஞ்ச் பண்ண முடியுமா, ஜெயிக்க முடியுமா நீங்க? அப்போ வாக்கு நேரத்தில் மட்டும் வன்னியர்கள் ஓட்டு உங்களுக்கு இனிக்குது சார், நான் கேட்கிறேன், இனிக்குது. ஆனா இந்த மாதிரி நேரத்துல உங்க கட்சிக்காரர்களை திருப்திப்படுத்த அட 10 எம்எல்ஏ 30 எம்எல்ஏ கூட போட்டாங்க வேணான்னு சொல்ல, நீங்க சொல்ல வேண்டிய இடம் எங்களுக்கு தினமல் பத்திரிகை சொல்றீங்க, தினமல் பத்திரிகை பார்த்து கேளுங்க. அதையே எங்களை இழிவுபடுத்துறீங்க. நீ கூட்டணிக்கு நாங்களா வாங்க வாங்க வாங்கன்னு கூட்டம், நாங்க கொடுத்த ஒரே தப்பு செஞ்ச தவறு நான் பகிரங்கமா ஒத்துக்கிறேன். பொதுவெளியில உங்களை போன்ற ஆள்களுக்கு, உங்களை போன்ற நபர்களுக்கு கொடுத்தது மரியாதையாக ஒரு கட்சியின் தலைவர் வாங்க மாநாட்டுக்கு வாங்க என்ன ஒரு கௌரவம். நிச்சயமா நீங்க வரமாட்டீங்க, அது வேறுபட்ட விஷயம் தெரியும். நானா தான் கொடுத்துருக்க மாட்டேன், தம்பிலாம் கொடுக்குறாங்க. ஒரு ஆர்வ கோளாறு அது மாநிலத்தில் பொறுப்பு இருக்க சலீம் குழு சொல்வதோடு மாநிலத்தில் பொறுப்பு இருக்கிற கொடுக்குற அப்படிங்கிற உச்சபட்ச நாங்க நீங்க அந்த இடத்துல சொல்லிட்டு வாங்க மாட்டேன் மறந்துட்டு போய் முடிஞ்சு போச்சு. ஏதோ கூட்டணிக்காக நீங்க அரசியல் ஆதாயம் அடைய வேண்டும் என்று ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துல வன்னியர்களை விஷமத்தை வன்னியர்கள் மீது கக்குகின்றீர்கள். ஒரு வேதனையான நிகழ்வாக நான் அதை பார்க்கின்றேன். நீ உங்களிடமிருந்து இப்படி ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்கல. ஆனா இனி ஒரு பாடம் வீர வன்னியர் சமுதாயத்திற்கு நிச்சயமாக வாங்க பேசலாம் பழகலாம்னு சொன்னா என்னென்னமோ உண்மை. தமிழ் குடிதாங்கி பேர் வச்சீங்க மருத்துவர் ஐயாவுக்கு நீங்க தான், ஐயாவோட கூட்டணியில் பயணிச்சு நீங்க தான், மறந்து விட்டீங்களா எம்பி மிஸ்டர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்களே? அடுத்தது பட்டியலின சகோதரர்கள் நமக்கு நல்ல நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு அரசியல் தேவைக்காக அரசியலுக்காக எங்களை பலிகடா ஆக்காதீங்க, எங்களை இழிவுபடாதீங்க, எங்களுடைய மாநாட்டை கொச்சப்படாதீங்க. வரலைன்னா கூட கடந்து செல்லுங்க, நிச்சயமா நீங்க வரமாட்டீங்க தெரியும். எங்க தம்பிகள்லாம் அண்ணன்களாம் அவசரப்பட்டு கொண்டு போய் உங்களுக்கு பத்திரிகை கொடுத்துட்டாங்க. அதை ஒரு ரிசீவா எடுத்து இன்னைக்கு பேசுறீங்களே, நீங்க திமுக வேணா கேட்டு வாங்கி சார் 10 சீட்டு ஒண்ணு நாங்க சொல்ல, அது உங்களோட கூட்டணி பட்டா போட்டு கொடுத்துருக்கீங்க, நீங்க பாத்துங்க சார். ஆனா எங்களை நீங்க இழிவுபடுத்தி பேசுறீங்களே, ஜாதி யார் ஜாதி அரசியல் பண்றா சொல்லுங்க. இப்ப இதை தெரியுத பொதுமக்கள் நான் சொல்றேன், ஜாதி அரசியல் பண்ணுவது நாங்களா நீங்களா முடிவு செய்து கொள்ளுங்க. ஜாதி அரசியல் செய்வது நீங்களா நானா என்பது நீங்களே முடிவு செய்து, நாங்களா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்க. நாங்க வாங்க பட்டியலின சகோதரர், என்னுடைய சகோதரர்கள் குழிதாங்கில மருத்துவர் ஐயா பட்டியலின சகோதரர் உடம்புல தன்னோட உடம்புல மக்கள் தடுத்தா வன்னியர்கள் தான். உங்களுடைய ஏன் நம்மளுடைய சகோதரர்கள் பட்டியலின சகோதரர்கள் தோளில் சுமந்து கொண்டு அந்த பாடியை கொண்டு போய் நல்லடக்கம் செய்தவர் மருத்துவர் ஐயா. அதெல்லாம் மறந்து விட்டீர்களே தோழர் எம்பி திருமாவளவன் அவர்களே. அடையா அப்பா, நாளைக்கு வன்னியர்கள் வாக்கு மட்டும் உங்களுக்கு வேணும். திமுக இருக்க வன்னியர்கள், காங்கிரஸ் இருக்க வன்னியர்கள், கம்யூனிஸ்ட் இருக்க வன்னியர்கள், இப்படி ஏராளமான வன்னியர்கள் வாக்கு நீங்க எம்பி ஆயிருவீங்க. கடைசியா ஜாதிய கட்சி ஜாதிய கட்சி என்று பேசுகிறீர்கள். யார் ஜாதி கட்சி பண்றாரு சொல்லுங்க? எவ்வளவு மரியாதை என் தம்பிமார்களும் உங்களை வந்து அழைச்சு பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டார். எவனா வந்தா வழியில அது வீடியோ கால் எவனா வந்தா பத்திரிகை 2 பேர் கொடுத்தான்.